அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மத்திய அரசு தேர்வாணையம், அதாவது எஸ்எஸ்சியில் வந்து பத்தாம் வகுப்பு படித்தவர்களுக்கு வந்து வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேக்கன்சி பார்த்திங்கன்னா கான்ஸ்டபிள் ஜிடி. இதில் வந்து ஆண் பெண் இருபாலரும் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இது டோட்டல் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் முப்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கட்டாயம் நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிலிட்டியாக இருந்தீங்கன்னா அப்ளை பண்ண பாருங்கள். ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் டேட் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட்டு செப்டம்பர் ஐந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினாலாம் தேதி கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜ் பதினெட்டு வயசாகவும் மேக்ஸிமம் வந்து இருபத்தி மூணு வயசாகவும் இருக்கணும். அதாவது ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழு இந்த ரெண்டு தேதிக்கு இடைப்பட்ட இந்த தேதி ப்ளஸ் இந்த தேதிக்கு இடைப்பட்ட தேதியில் பிறந்திருந்தவங்க கட்டாயம் விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த எக்ஸாம் விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஓபிசி அப்புறம் general category hundred rupees charge பண்ணுறாங்க. Womens, S C, S T, ex service மேனுக்கு வந்து சார்ஜ் இல்லை, ஃப்ரீயாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது மறுபடியும் நான் சொல்கிறேன், வேறு எந்த டவுட்டும் இருந்ததுன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய நம்பர் கொடுக்குறேன். அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Nine five double zero nine double four six double four இதான் என் நம்பர். இதில் நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போது இதில் வந்து இந்த எஸ்எஸ்சி ஜிடி கான்ஸ்டபிள் வேக்கன்சி வந்து முப்பத்தொம்பதாயிரத்துக்கு அதிகமாக சொல்லியிருக்காங்கல்ல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக B S F, C I S F, C R P F, S S B, I T B P, A R, S S F இவங்க எல்லாம் சேர்ந்து தான் டோட்டலாக இதோட வேக்கன்சி வந்து உங்களுக்கு வந்து முப்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தொன்று. ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ சீக்கிரம் வந்து விண்ணப்பிச்சுக்கோங்க. லாஸ்ட் நேரம் எஸ்எஸ்சியை பொறுத்தவரை லாஸ்ட்டு சர்வர் வேலை செய்யாமல் போயிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படுத்திருந்தால் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இந்த எஸ்எஸ்சி வந்து நீங்கள் வீட்டிலலாம் உட்காந்து வந்து ஃபோட்டோலாம் அனுப்பி கொடுத்துட்டு எங்கேயும் அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் ஆள் வந்து நேரில் போக வேண்டியிருக்கும். அங்கே வந்து ஃபோட்டோ கேப்சர் பண்ணுவாங்க, லைவ் ஃபோட்டோ தான். ஸோ அதனால் லாஸ்ட் நேரம் பண்ணிக்கலாம், வீட்டிலேருந்தே உட்காந்து பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கன்னா வெப் கேமரா இல்லாதவங்களுக்கு கஷ்டமாயிரும். அதனால் இன்றைக்கே இப்போவே விண்ணப்பிக்க பார்த்துக்கோங்க, சரிங்களா? மறுபடியும் எதுவும் டவுட் இருந்ததுன்னா நான் சொல்கிற இது தான். வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதில் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க, கால் பண்ண வேண்டாம். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களது நான் உங்கள் அம்பேத்கர்.